Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கடத்தல் வழக்கில் சிக்கிய D S P, கசிந்த தகவலால் நடந்த கொலை, சாட்டையை சுழற்றிய Shankarjiwal, அதிரும் காக்கிகள் வட்டாரம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அமைந்துள்ளது பாலூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சின்ன பையன். பாமக கட்சியை சேர்ந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் சந்தனமர கடத்தல் கும்பலால் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் வேலூர் மாவட்ட கலால் பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளராக இருந்த தங்கவேலு என்பவர் சின்ன பையனுக்கு சொந்தமான கோழி பண்ணையில் இருந்த ஏழு டன் செம்மரக்கட்டைகளை கடத்தி சென்றது தெரிய வந்தது. மேலும் அந்த செம்மரக்கட்டைகளின் உரிமையாளர் செம்மரக்கட்டைகளை தேடி வந்தபோது அதனை காவல்துறையினர் பறிமுதல் செய்து விட்டதாக சின்ன பையன் கூறியுள்ளார். ஆனால் அதனை நம்பாத கடத்தல் கும்பல் சின்ன பையனை கடத்தி சென்று சரமாரியாக தாக்கி கொலை செய்தனர். மேலும் இந்த கொலை தொடர்பாக திருவண்ணாமலை மாவட்டம் போலூரைச் சேர்ந்த பெருமாள், தங்கராஜ், சத்தியமூர்த்தி, வெங்கடேசன் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். தொடர் விசாரணையில் தங்கவேலுவின் உதவியுடன் சின்ன பையனின் கோழி பண்ணையிலிருந்து ஏழு டன் செம்மரங்களை கடத்தி சென்றதாக கூறி வேலூர் அலமேலு மங்காபுரத்தைச் சேர்ந்த நாகேந்திரன், அவரது மனைவி ஜோதிலட்சுமி மற்றும் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த லாரி உரிமையாளர் உள்ளிட்ட ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் சின்ன பையனின் கோழி பண்ணையில் எடுத்துச் சென்ற ஏழு டன் செம்மரக்கட்டைகளில் மூன்று புள்ளி ஐந்து டன் அளவுக்கு நாகேந்திரன் வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அவரிடமிருந்து முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் மூன்று கார்களையும் பறிமுதல் செய்தனர். இதனிடையே கலால் துறை துணை காவல் கண்காணிப்பாளர் தங்கவேலு கூறியதன் அடிப்படையில் சின்ன பையனின் கோழி பண்ணையில் இருந்து செம்மரக்கட்டைகளை கடத்திச் சென்று அதனை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொண்டதாக நாகேந்திரன் தம்பதியினர் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி ஏற்கனவே தனக்கு சொந்தமான செம்மரக்கட்டைகளை சின்ன பையன் வேறு நபர்களுக்கு விற்பனை செய்துவிட்டு தன்னை ஏமாற்றியதையும் நாகேந்திரன் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து தங்கவேலுவை கைது செய்த காவல்துறையினர் அவரை வழக்கின் மூன்றாவது குற்றவாளியாக சேர்த்தனர். அதன் நீட்சியாக வேலூர் மாவட்ட கலால் பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளராக இருந்த தங்கவேலு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு விசாரணை ஆம்பூர் நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் தற்போது செம்மர கடத்தல் வழக்கில் தொடர்புடைய தங்கவேலுவை காவல் பணியிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்து D G P Shankarjiwal உத்தரவிட்டுள்ளார்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.